உலகத்தில் இருக்கிற அத்தனை பொய்யும் இந்த பார்லர் அம்மாவோட வாயில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துருக்க மனோஜ், என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், அப்படியே பிடிச்சி வந்தா பிடிச்சி ஏதோ ரோகிணியை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீயே அந்த பார்லர் அம்மாவுடைய கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளத்தாண்டா போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன முத்து, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், அப்படியே பிடிச்சி ஏதோ பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு கல்யாணின்னு சொல்லி உன் பேரை சொன்னதுக்கப்புறம் கூட இன்னமும் உனக்கு புரியல, உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா சொல்ற, கல்யாணிங்கிற பேரு கிருஷ்ணோடைய அம்மா பேர் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ உடனே விஜய் வந்துட்டு, என்னடா அங்கே சுற்றி இங்கே சுற்றி இவ பேரை போய் கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு என்ன கிறுக்கு இது பிடிச்சிக்கிச்சா அப்படின்னு சொல்றாங்க. கிறுக்கு நம்மளுக்கு பிடிக்கலமா, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்க வச்சிருக்காங்க இத்தனை நாளா வந்து ஒரு குடும்பத்தையே மொத்தமாக ஏமாத்திட்டு இருந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்ருதி கேட்குறாங்க, அப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ கிருஷ்ணோடைய அம்மா ரோகிணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியம்மா, நம்ம இத்தனை நாளா இதா இந்த ரோகிணி மேலே ஏதாவது நம்ம இந்த பார்லர் அம்மா மேலே யாருக்காச்சும் ஏதாவது சந்தேகம் வராத மாதிரி அந்த அளவுக்கு நடிச்சிருக்குது. என்ன ஒரு ஆக்டிங், மலேசிய கார, மலேசிய மாமா, அவங்க அப்பா கோடீஸ்வரர், எத்தனை அழுகாச்சு, எத்தனை பொய். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இதா இப்போ கூட ஆர்டர் பிடிச்சான்னு அந்த ஆர்டர் பிடிச்சி கொடுத்தது ஃபர்ஸ்ட் யார் தெரியுமாமா, மீனா தான் ஆர்டர் பிடிச்சி கொடுத்தா. ஆர்டர் பிடிச்சி கொடுத்தோன்னா வந்துட்டு வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் வந்து சொல்லிக்கிறேன், ஆன்ட்டி வந்து என் மேலே வந்து கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மீனாவும் வாய் திறக்க விடாமல் இதே தான் சொல்லிட்டு இருந்தது. இப்போ அதே ஆர்டர்னால இதுக்கு திரும்ப வந்துட்டு ரிப்பீட் அடிச்சிருக்குது. பிரச்சனை வந்து இப்போ 30 லட்ச ரூபா கடங்காரன் ஆக்கி விட்டுருக்காங்க. ஏன் இத்தனையும் பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் உடனே வந்துட்டு பணம் வருதுன்னு தான் நீங்கள் அப்படியே உடனே வந்து மாறிடுவீங்களே, அப்படி மாறினங்காட்டி இதுக்கு சௌரியமாக போயிடுச்சு. இது மேலே யாருக்குமே எதுவுமே சந்தேகம் வராத அளவுக்கு கிருஷியும் வந்துட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு ஏன் அப்பாவும் சொல்லிட்டு கிருஷ்ண மனோஜ் வந்து டேடி டேடின்னு கூப்பிட்டுருந்தான். எனக்கும் அப்பாவுக்கும் அப்போ இருந்தே சந்தேகமாக தான் இருந்தது. என்னடான்னு சொல்லி பார்த்தா இப்போ கடைசியில் கடவுளே கண்காமிச்சிட்டாரு. இது ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு தோத்து தானே ஆகணும், எப்பவுமே பொய் பேசுறவங்க எல்லா இடத்துலையும் வந்து ஜெயிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல, எத்தனை ஃப்ராடு எத்தனை பொய் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே இதை கேட்டோன்னு ஷாக் அப்படி எந்திரிச்சு நின்று ரோகிணியை பார்க்குறாங்க. அப்போ விஜய் என்னடி இதெல்லாம் நடக்குது, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கிருஷ்ணன் ஸ்கூல்லேருந்து வந்துடுறான். வந்த டே கிருஷ் இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இவன் வரப்போ எனக்கு தெரியும் இவனால் இந்த வீட்டில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியும், ஆனால் இந்த ரூபத்தில் வரும் நான் நினைக்கவே இல்லை, ஏதோ இந்த முத்து மீனானால தான் ஏதோ பிரச்சனை இழுத்துட்டு வருவாங்கன்னு நினைச்சேன், ஆனால் இவனுடைய ஆத்தாக்கறி இவதாங்கிறது இப்போதானே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இவன் சொல்கிறான், இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எல்லாம் அக்கு வேற ஆணு வேற பிச்சு பிச்சு வைக்கிறானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமாடா நீ நம்பல, ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேருந்து ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இது ரோகிணி கிடையாது, ரோகிணி மாதிரி யாரா இருப்பாங்க, இப்படி நீ கிறுக்குத்தனமாக இருக்கிறனால தானே, படித்த முட்டாளாக இருக்கிறனால தான் உன்னை அப்படியே வந்துட்டு துண்டு போட்டு விரிச்சு போட்டு உட்காந்து ஃபுல்லாக ஏமாத்து மேலே ஏமாத்திக்கிட்டு இருக்குது, உன் தலையில மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பார்லரம்மா எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் கூட இன்னும் ஏதாவது சொல்லலாம், ஏதாவது கட்டுக்கதை கட்டலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறியா நீயே, வாயை திறந்து பதில் சொல்லு, இது நீதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அண்ணாமலை கொஞ்சம் தள்ளுடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரோகிணி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அங்கிள் அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இதுகிட்ட போய் எதுவும் கேட்காதப்பா, இது கேட்டீங்கன்னா இதுகிட்ட கேட்டீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு உலகத்தில் இருக்கிற அத்தனை பொய்யும் தூக்கி தலை மேலே வச்சுட்டு பேசி நம்மளை எல்லாத்தையும் மாற்றி விட்டாலும் மாற்றி விடும், என்ன ஒரு என்ன ஒரு ஆக்டிங் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயா தள்ளுடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி போட்டு சட்டு சட்டுன்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மனோஜ், அம்மா இவளை அடிச்சு என்னம்மா பிரயோஜனம், என் வாழ்க்கை குட்டிச்சவராக்கிட்டல்லமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவன்லாம் பேசுற அளவுக்கு என் வாழ்க்கை ஆயிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்போ வந்துட்டு வம்சி, இருடா எத்தனை நாள் திட்டம் போட்ட, என் பையனை ஏமாத்தி இப்படி வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து இப்படி ஜாலியாக சொகுசா இருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை நாள் திட்டம் உனக்கு, நீ மட்டும் கல்யாணம் ஆகி வந்திருந்தா கூட பரவாயில்ல, உன் பையனை வேற வச்சிருக்கிற நீயே எல்லா விஷயத்தையும் மறைச்சு எப்பேற்பட்ட காரியம் பண்ணியிருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்து, அம்மா இதுக்கு மேலே நீங்கள் பேசிட்டெல்லாம் இருக்காதீங்க, இது இன்னும் எத்தனை விஷயத்தை மறைச்சிருக்குன்னு யாருக்கும் தெரியாது, ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு கையும் காலுமா சிக்கிறப்ப தான் எல்லா உண்மையும் வெளில வருது. இங்கே பாருங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், இப்படி வந்துட்டு இது மாதிரி 420 வேலை பார்த்துருக்குது, ஏமாத்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து முத்து ப்ளீஸ் முத்து எதுவும் பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் சொல்கிறேன் என்னங்கிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு அழறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வந்துட்டு விஜயா வந்துட்டு அழுதா எல்லாம் சரியா போயிருமா, என் பையனோட வாழ்க்கை நீ திரும்ப கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு என்ன மீனா அமைதியாக இருக்கீங்க, ஏதாவது எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க, எத்தனை தடவை உங்ககிட்ட நான் கேட்டேன், கெஞ்சி கெஞ்சி கேட்டேன், முத்துக்கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் கேட்டுமே கடைசியில் இப்போ முத்துக்கிட்ட சொல்லிட்டீங்களே, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாரும் அப்படியே திரும்புறாங்க மீனா பக்கம். என்ன மீனா அது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கேட்குறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, ஒரு வாரம் நான் டைம்னு சொல்லியிருந்தேன்ல மாமா, இது அதுக்கு இதுதான், இவன் இவளை பற்றி எல்லா உண்மையும் எனக்கு ஊருக்கு போனப்போ அந்த ஆத்தங்கரை வச்சு எல்லாமே தெரிய வந்துச்சு, அப்போவே சொல்லலான்னு தான் நான் வேகமாக திரும்பினேன். ஆனால் இவளும் இவங்க அம்மாவும் காலில் விழுந்து கெஞ்சா கூடையா அத்தனை கெஞ்சு கெஞ்சினாங்க. கிறிஷுக்காக நான் யோசிச்சுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. சரி ஓகே கொஞ்ச நாள் தானே டைமு, எப்படியாவது உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் இவ சொன்ன பொய்யை வந்துட்டு நான் கேட்டு தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நரகத்தில் இருந்த மாதிரி தான் இருந்தேன். என்னால் பொய்யை வந்து மறைச்சிட்டு என்னால் இருக்கவே முடியல. ஏன் அவ்வளோ தூரம் வந்துட்டு எனக்கு அவ்வளோ தூரம் வலியாகவும் வேதனையாக இருந்தது. அதான் கடைசி இன்னும் ஒரு 7 நாள் தான் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே எல்லா உண்மையும் சொல்லுன்னு சொன்னேன். அதான் மனோஜிட்ட சொல்லி அதை வந்துட்டு ஒரு 7 நாளுக்குள்ளே எப்படியாவது வந்துட்டு எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாருன்னா கண்டிப்பாக எல்லா உண்மையும் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு முத்து, ஏன் மீனா நீ உண்மையாக தான் பேசுவேன், பொய்யே பேச மாட்டேன்னு உன் மேலே அவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சிருந்தேன், நீயே இந்த போயும் போய் இந்த பார்லர் அம்மாவுக்கு வந்து நீ ஏன் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறீல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க சொன்னால் புரிஞ்சுக்குங்க, மேலே கோவப்படாதீங்க, அவகிட்ட எத்தனையோ தடவை படித்து படித்து சொன்னேன், அவ ஏதாவது 10 நாளில் சொல்லிடுறேன், 5 நாளில் சொல்லிடுறேன், கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் வந்து ஏதாவது பண்ணிப்பேன், மனு அதுக்கு அடுத்துக்கு கிறிஷ் உங்களால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிறிஷை வச்சே பிளாக்மெயில் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாத்தியாப்பா எத்தனை விஷயம் இங்கே நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு, ஏமா நான் கூட உன்னை வீட்டில் வந்து நான் கூட பேசணும் இல்லைம்மா, அப்போ கூட ஏதாவது விஷயம் இருந்தால் சொல்லுன்னு சொல்லி சொன்னேன் இல்லை, அப்போ கூட ஒன்றும் இல்லை மாமான்னு சொல்லி சொன்னேன் இல்லை, ஏன் எதுக்காக இப்படி எல்லாம் மறைச்ச நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோடைய டேரக்ஷனும் மீனா மேலே திரும்புது. அப்போ மீனா வந்துட்டு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து எந்த உண்மையும் வந்து மறைக்கணும்னு நினைக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு கெட்டதும் நடந்துடக்கூடாதுன்னு நினச்சேன், இவன் உண்மையை சொல்ல போய் திடீர்னு ஏதாவது பிரச்சனையாகி இதை ஒரு மாதிரி கோவப்பட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு வேறு பயந்துக்கிட்டேன் நான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் டைம் தானே கேட்டிருந்தா, சரி கொஞ்ச நாள் டைமுக்குள்ளே என்ன ஆயிரப்போகுது, அதான் கல்யாணமே முடிஞ்சிச்சு, இனி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே விஜயா வந்துட்டு, ஏண்டி இவ தான் ஒரு பச்சை துரோகின்னு நினச்சா இவளுக்கு வேற நீ எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு நீ வேற சொல்லாமல் இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ஸ்ருதி வந்துட்டு மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மீனா சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, மீனாக்கு எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் கூட சொல்லலாம்னா இப்படி பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் கிருஷ் சின்ன பையன், அவனை வச்சு பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்கனால என்ன பண்ண முடியும்? சரி போய் தொலைதுன்னு சொல்லி விட்டுருக்குறாங்க. ஆனால் ரோகிணி, நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே இருந்தப்போ எப்படியெல்லாம் இப்படியெல்லாம் உங்களால் ஒவ்வொருத்தங்கிட்டையும் நடிச்சுக்க முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நிமிஷத்துக்கு நிமிஷம் என் இடத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க எத்தனை போய் பேசுகிறாங்கிறது எனக்கு இந்த கொஞ்ச நாளாவது தெரிய வந்துச்சு. ஆனால் சும்மா எல்லாம் கிடையாது, பொய் பேசுகிறவங்களுக்கு ஒரு திறமை வேணும். ஆனால் அது வந்து இந்த ரோகிணி கிட்ட நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்துட்டு வந்துட்டு மனோஜ் அப்படியே சட்டு சட்டுன்னு அடிக்கிறாரு. அடிக்கிறது மட்டும் இல்லாமல் போ வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்து பிடிச்சி தள்ளுறாங்க. போகிறதே போகிற இந்த பையனையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் மனோஜ் மேலே கை வச்சுன்னா நல்லா இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு முத்து சொல்கிறாங்க. ஏன்டா எதுக்கு என் வாழ்க்கை கெடுத்து குட்டிச்சவராக்கணும், பையன் எதுக்குட்டு இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பார்லரம்மா பண்ண தப்புக்கு கிருஷ்ணன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா வந்துட்டு டேய் இதுக்கு மேலே அந்த கிருஷ்ணன் இங்கே இருந்தான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் ஏதாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறது கூட நான் தயங்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அண்ணாமலை, ஏ கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன பேசுன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க, ஏற்கனவே அவளை பற்றி உண்மை தெரிஞ்சப்ப வீட்டை விட்டு முடிக்க விட்டேன், அப்போவே அந்த மாதிரியே போய் இந்த தொலைஞ்சிருந்துருக்கலாம். நீங்களும் உங்கள் அம்மாவும் தான் வந்துட்டு இவகிட்ட சத்தியம் வாங்கிட்டு இனிமேல் குடும்பத்தில் இப்படிலாம் பண்ணக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் வாங்கி பண்ணீங்க. இவளுக்கு சத்தியமெல்லாம் சக்கரை பொங்கல் திங்கிற மாதிரி எப்படி கடைசியில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து இழுத்து வச்சிருக்கிறா. இதெல்லாம் தேவையா என் பையனுக்கு, சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யோசிச்சியா, ஒருத்தவங்க வந்துட்டு நான் வந்து கோடீஸ்வரி, கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு அப்படி இப்படின்னு சொன்னோன்னே உடனே பணத்தாசையில் என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம உடனே அவசர அவசரமாக அப்படி கல்யாணம் பண்ணி வச்சு இல்லை, ஏன் அப்போ வந்து இதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் விஜயா, எல்லாமே உன்னுடைய பணத்தாசையினால தான் இப்போ உன் பையனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி நிற்கிது. இந்த மனோஜ் ஏற்கனவே 27 லட்ச ரூபாய் தூக்கிட்டு ஓடினா, இப்போ 30 லட்ச ரூபாய் கடங்காரியாக வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையே அழிச்சிட்டான். ஏற்கனவே வந்துட்டு ஒரு பொண்ணோட 27 லட்ச ரூபாய் வந்து தூக்கிட்டு ஓடினான். அதுக்கடுத்து ரெண்டாவது இந்த பொண்ணாதனால அது ஒழுங்காக உருப்பிட்டு இருப்பான்னு பார்த்தா வந்து சேர்ந்தது அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அங்கிள் இப்படியெல்லாம் பேசாதீங்க அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எப்படி ரோகிணி பேச சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. இதை பார்த்துருக்க முத்து, அப்போ இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுப்பா, இந்த டேய் மனோஜ் நீ ஏன் போய் கேஸ் கொடுத்துரு, உன் வாழ்க்கை தான் போயிருக்குது, முறைப்படி நீ தான் போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு டே வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜயாவும் சொல்கிறாங்க. ஐயோ யாரும் அங்கே ஸ்டேஷன் வரைக்கும் போகாதீங்க, என்னை பற்றியும் என் பையனை பற்றியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்க.